அனைவருக்கும் வணக்கம். இது Sai Kavicharal. நான் ஜி. பாருங்கள், இந்த இட்லி எல்லாம் துணியிலேருந்து விழமாட்டேன்னு அடம் பிடிக்குது. இப்படி ஒட்டாமல் இருக்கிறதுக்கும் இட்லி பஞ்சு போல் மென்மையாகவும் மல்லிப்பூ போல் வெண்மையாகவும் இருக்கணும்னா என்னென்ன செய்யணுன்றதை நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். பாருங்கள், நம்ம கிரைண்டரில் அரைக்கும்போது தண்ணி நிறைய ஊற்றி அரைப்போம். கரண்டி போட்டு கலக்கினாவே போதும், நல்லா கலங்கிடும். ஆனால் நம்ம வெளியில் கொடுத்து கடையில் அரைக்கும்போது பாருங்கள், இப்படி கெட்டியாக தான் அரைச்சி தராங்க. அப்போ நம்ம வந்து கையை சோப்பு போட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா பிசைஞ்சு பிசைஞ்சு கலக்கி விடணும். தண்ணி நல்லா ஊற்றி நல்லா பிசைஞ்சு பிசைஞ்சு கலக்கி விடணும். நிறைய பேர் சொல்லுவாங்க, என்ன தான் செஞ்சாலும் நல்லா வரலன்னு சொல்லி. இதெல்லாம் செஞ்சால் கண்டிப்பாக நல்லா வரும். பாருங்கள், அவ்வளோ நேரம் கலக்கி இன்னும் சின்ன சின்ன கட்டிகள்லாம் இருக்குது பாருங்கள். அதெல்லாம் போகிற அளவுக்கு கரண்டியில் அழுத்தம் கொடுத்து நல்லா அந்த கட்டியெல்லாம் இல்லாத அளவு கலக்கி விடணும். கலக்கி விட்டுட்டு ஒரு நாள் வெளியே வைக்கணும். உடனே ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாது. அப்போ வந்து புளிக்காது. அப்போவும் இட்லி க கெட்டியாக தான் வரும். அதனால் நல்லா கலக்கி ஒரு நாள் வந்து வெளியில் வச்சிடணும். மறுநாள் நமக்கு தேவையான அளவு மாவு எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் தான் ஃப்ரிட்ஜில் எடுத்து வைக்கணும். இதுக்கு அளவெல்லாம் எவ்வளோன்னு நான் சொல்லிடுறேன். அளவுலேருந்து எல்லாமே முக்கியம். டம்ளர் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ அரிசி தேவையோ அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம எதில் அளக்குறீங்களோ அதே அளவு. இப்போ நான் சொல்கிறது, நான் வந்து மூணு டம்ளர் குண்டரிசி டிஃபன் அரிசி போட்டிருக்கேன். ரெண்டு டம்ளர் ரேஷன் அரிசி, ஒரு டம்ளர் பச்சரிசி, ஒரு டம்ளர் உளுத்தம்பருப்பு போதும். நல்லா தண்ணியில் கழுவி எல்லாத்தையும் ஒன்றாவே போட்டு நல்லா கழுவணும். ரெண்டு மூணு முறை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நாலு மணி நேரம் ஊற வச்சு அரைச்சிட்டு வரணும். பாருங்கள், மறுநாள் காலையில் கொஞ்சம் தோசை சோடா போடணும். போட்டு தண்ணி ஊற்றி உப்பு வந்து நைட்லேயே போட்டோம்னா இப்போ போட தேவையில்ல. இல்லைன்னா இப்போ உப்பு தூள் போடணும். கட்டியாக போட்டால் இப்போ வந்து உப்பு அங்கங்கே நின்றும். நைட்லன்னா உப்பு போட்டு கரைச்சிடலாம். நைட்டு கரைக்கலைன்னா காலையில் தூள் போட்டு தான் கலக்கணும். கலக்கி பாருங்கள், இந்த பதத்தில் இருக்கணும். ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. பாருங்கள், இந்த பதத்தில் இருக்கணும். இந்த பதத்தில் கலக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஒரு தட்டில் துணியை போட்டு அதில் வந்து தண்ணி கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றணும். எல்லா குழிலையும் கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி ஊற்றிடணும். அப்போ தான் வந்து ஒட்டாமல் வரும். நீங்கள் என்ன இதை செஞ்சு பாருங்கள். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் முன்னாடியே நம்ம இதெல்லாம் கலக்கிட்டு இருக்கும்போதே நம்ம வந்து ஒரு இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி காய வச்சிடணும். ஏன்னா கொஞ்சம் காஞ்சப்புறம் வச்சா தான் இட்லி வந்து நல்லா உப்பி வரும். அதனால் அது மாதிரி முதல்ல கொஞ்சம் காய வச்சிடணும். அதுக்கப்புறம் ஊற்றி எடுத்து வச்சிடணும். எடுத்து வச்சுட்டு ஒரு இருபது நிமிஷம் வேக விடணும். பாருங்கள், இப்போ வச்சாச்சு. அப்போ ஒரு இருபது நிமிஷம் விட்டு அப்புறம் எடுத்து பார்த்தா இட்லி நல்லா பஞ்சு போல் நல்லா மென்மையாக இருக்கும். பாருங்கள், இப்போ எடுத்து போடும்போது ஒட்டவே இல்லை. தண்ணி சரியாக படாத குழியில் மட்டும் பாருங்கள் கொஞ்சமாக ஒட்டியிருக்கு. முதல்ல நான் காமிச்சது வந்து தண்ணி போடாமல்.